ஜேவிபியின் கதை எழுச்சி, கிளர்ச்சி, பேரினவாதம். அங்கம் மூன்று. விவசாய பண்ணைகளில் ஆட்சேர்ப்பும் சிங்களவர்கள் அல்லாத மக்களின் உரிமைகளில் ஒவ்வாமையும். ரோகண அணி ஆரம்ப நாட்களில் ஒரு குழுவாக இருந்தபோது அந்த குழுவில் இருந்தவர்களிடம் மது அருந்தும் பழக்கமும் புகை பிடிக்கும் பழக்கமும் இருந்தது. ஆரம்ப நாட்களில் தமது குழுவிடம் பணமில்லாத போது அவர்கள் தினக்கூலிகளுக்கும் மாத வருமானத்துக்காகவும் சென்று சம்பாதிக்க ஆரம்பித்த போது அவ்வாறாக கிடைத்த வருமானத்தில் மதுவுக்கும் சிகரெட்டுக்கும் என ஒரு பிடித்தத்தை பிடித்தனர். ஆனால் தனது தோழர்களின் செய்கை ரோகணவுக்கு சரியில்லை எனப்பட்டது. அவ்வாறாக தனது தோழர்கள் செலவிடும் பணத்தை இயக்கத்துக்காக, அதாவது கட்சிக்காக திருப்புவதற்கு அவர் முடிவெடுத்துக் கொண்டார். இதன் அடிப்படையில் தன்னுடன் இருப்பவர்கள் மது அருந்துவதையும் புகைப்பிடிப்பதையும் நிறுத்தி அந்த பணத்தை சேமித்து அதனை இயக்க செயல்பாடுகளுக்கு வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்தார் ரோகண. ரோகணவின் இந்த நிபந்தனை தண்ணி அடித்து பயிலாட பிரியப்பட்ட அவரது சில தோழர்களுக்கு சற்று அதிர்ச்சியை ஏற்படுத்தி கொண்டாலும் வேறு வழியின்றி தமது அமைப்புக்கு நிதி வேண்டும் என்பதால் இந்த கட்டுப்பாட்டை ஒப்புக்கொள்ள தலைப்பட்டனர். அன்று போடப்பட்ட இந்த விதியின் அடிப்படையில்தான் இன்று வரை தமது கட்சியில் மது அருந்துவது, புகைப்பிடிப்பது ஆகியன தடை செய்யப்பட்டுள்ளதாக கூறும் ஜேவிபி இந்த விதிகள் தமது அமைப்புக்கு ஒரு தனித்துவமான அம்சம் எனவும் பெருமை பாராட்டுகின்றது. ஆனால் இந்த விடயத்தில் அதே இலங்கை தீவில் உருவான தமிழீழ விடுதலை புலிகள் என்ற அமைப்பின் போராளிகளிடம் இருந்த ஒழுக்கமான இறுக்கமான கட்டுப்பாடுகளை ஜேவிபியால் நெருங்க முடிந்திருக்குமா என்பது ஒரு பெரிய ஐயம். தமிழர்களின் ஆயுத வழி அரசியல் போராட்ட பாதையில் விடுதலை புலிகள் அமைப்பால் உருவாக்கப்பட்ட பண்ணைகளின் கதை ஆரம்பகால போராட்டத்தில் பிரசித்தமான கதைகள். இதேபோல ரோகண குழுவுக்கும் ஹம்பாந்தோட்டை பகுதியிலும் அனுராதபுரத்திலும் இரண்டு விவசாய பண்ணைகள் இருந்தன. இதில் அனுராதபுர கிரிந்த பண்ணையே ரோகண குழுவின் ஆரம்பகால தங்குமிடமாக இருந்தது. இந்த பண்ணையை ஒரு மையமாக பயன்படுத்தி தமக்குரிய ஆட்சேர்ப்பை செய்ய தலைப்பட்டது ரோகண குழு. ஆனால் ரோகண குழுவின் இந்த ஆட்சேர்ப்பில் தமிழர்கள் இணைய வேண்டும் என்ற எந்த ஒரு ஆர்வமும் வெளிப்படுத்தப்படவில்லை.
ஒருவேளை சீன கம்யூனிஸ்ட் கட்சியிலிருந்து தன்னை வெளியேற்றியவர் சண்முகதாசன் என்ற தமிழர் என்பதால் அவரது ஆளுமை மீதான வெறுப்பு ரோகணவின் அடிமனதில் தமிழர்கள் குறித்த வெறுப்பாகவும் இருந்திருக்கக்கூடும். ஆனால் இந்த விடயத்தில் உறுதிப்பாடுகள் ஏதுமில்லை. எனினும் தமிழ் மக்களின் தேசிய உரிமைக்கு ரோகண எதிர்ப்பானவர் என்பது மறைக்க முடியாத ஒரு விடயம். இலங்கை தீவின் இடதுசாரி தளங்களை பொறுத்தவரை அவர்கள் என்னதான் பொது உடைமை கூறிக்கொண்டாலும் தமிழர்கள் என வரும்போது அந்த தளங்களும் மிக மோசமான துரோகங்களை தமிழர்களுக்கு செய்யாமல் இல்லை. பாட்டாளி வர்க்கத்தின் நலன்களை பிரதிநிதித்துவம் செய்வதாக குறிப்பிடும் தென்னிலங்கை இடதுசாரி கட்டமைப்பு tamil பாட்டாளி வர்க்கத்தை வேறு வகையில் நடாத்தியமை வரலாற்றில் கண்கூடாக கண்டுகொண்ட உண்மை. இதேபோலத்தான் மதம் என்ற ரீதியில் கத்தோலிக்க மதம் பொதுவான மதமாக இலங்கை தீவுக்கு இருந்தாலும் தென்னிலங்கையின் கத்தோலிக்க தலைவர்கள் தமிழர்கள் மீதான போருக்கு ஏதோ ஒரு வகையில் அரச தரப்புக்கு ஆதரவாக இருந்தவர்கள் என்பதும் வெளிப்படையானது. இந்த நிலையில் இலங்கையில் சோசலிச புரட்சியை ஏற்படுத்த முயன்றதாக கூறப்பட்ட அதே ரோகணகுழு இலங்கை தீவில் ஈழத்தமிழர்களுக்குள்ள தனித்துவத்தை ஏற்க மறுத்தது. மறுதலையாக இலங்கை தீவு மீதான முன்னிய சேர சோழ பாண்டியர்களின் படையெடுப்பை மையப்படுத்திய ஒரு விரோத போக்கு ஜேவிபியிடமும் நீக்கமற இருந்தது. ரோகண குழுவின் ஆரம்பகால சகாக்களை பொறுத்தவரை அவர்களில் அநேகமானவர்கள் பௌத்த குடும்பத்தில் பிறந்தவர்கள். இவ்வாறாக இருந்த பௌத்த ஆதிக்கம்தான் ஜேவிபியின் ஆரம்பகால உறுப்பினர்கள் தமது பரப்புரை பணிகளில் தமிழர்களை உள்ளீர்ப்பதை தடுத்ததான விமர்சனங்களும் உள்ளன. இதற்கும் அப்பால் tamil தேசிய நிலைப்பாடு குறித்து ஜேவிபிக்கு எப்போதும் ஒரு எதிர்மறை நோக்கம் இருந்தது. குறிப்பாக இலங்கையில் சிங்களவர்கள் அல்லாத மக்களின் உரிமைகளுக்காக போராடுவதை ஜேவிபி அன்று முதல் இன்று வரை தொடர்ந்தும் நிராகரித்தே வருகிறது. இதனால் தான் அன்றைய காலகட்டத்தில் tamil இளையோர் ரோகண குழு குறித்து எச்சரிக்கை அடைந்து அவர்களின் அணியில் அதிகமாக இணைவதை தவிர்த்து கொண்டார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராம் ஆண்டுக்கும் எண்பத்தி மூன்றாம் ஆண்டுக்கும் இடையில் ஜேவிபி கொள்கை அளவில் தேசங்களின் சுயநிர்ணய உரிமையை லெனினிசத்தின் அடிப்படையில் ஏற்றுக்கொள்வதாக குறிப்பிட்டாலும் tamil மக்களுக்கு எதிரான பாகுபாடு மற்றும் அடக்குமுறை குறித்து ஜேவிபியின் பொலிட் பீரோ எனப்படும் மத்திய குழு மிகவும் கமுக்கமாக இருந்தது. tamil மக்களின் பிரச்சனைகளை ஜேவிபி அடையாளம் கண்டுகொள்ளவே விரும்பவில்லை. அந்த அமைப்பு சிங்கள தேசியவாதத்துக்கு அடிமையாக வருவதற்கான அறிகுறி இதன் மூலம் வெளிப்படுத்தப்படுவதான விமர்சனங்கள் இன்று வரை தொடர்கின்றன. தேசங்களின் சுய நிர்ணய உரிமையை ஏற்றுக்கொள்வதாக ஒரு காலத்தில் குறிப்பிட்ட அந்த அமைப்பு தான் பின்னர் ஒரு கட்டத்தில் பேரினவாதிகள் tamil மக்களை மையப்படுத்தி எடுத்த அதே இருமாப்பு நிலைப்பாட்டை எடுத்தமையும் வரலாற்றில் பதிவான விடயங்கள்.
ஜேவிபி எந்த ஒரு tamil போராளி அமைப்புடனும் தனக்குரிய உரையாடல் வெளியை எழுபதுகளின் பிற்பகுதியிலிருந்து திறந்து கொள்ளவே இல்லை. எனினும் ஜேவிபி tamil போராட்ட அமைப்புகளுடன் உறவு வைத்திருப்பதாக ஜே ஆர் அரசாங்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டில் இடம்பெற்ற கருப்பு ஜூலை இனச்சங்காரத்துக்கு பின்னர் குற்றஞ்சாட்டி அந்த அமைப்பை தடை செய்தமை வேறு விடயம். சரி, மீண்டும் அறுபதுகளுக்கு திரும்பிக் கொள்ளலாம். ரோகண குழு இயங்க ஆரம்பித்த காலத்தில் ஸ்ரீலங்காவின் அப்போதைய ஆட்சி தரப்பாக டட்லி சேனாநாயக்காவின் ஐக்கிய தேசிய கட்சி இருந்தது. ஐக்கிய தேசிய கட்சி மீண்டும் நாட் நவ குடியேற்றவாத ஆட்சி ஒன்றை உருவாக்க தலைப்படுவதாக ஜேவிபி தனது பரப்புரைகளில் சாடிக்கொண்டது. ஐக்கிய தேசிய கட்சி அமெரிக்காவுக்கு ஆதரவான பிற்போக்குத்தனமான ஆட்சி என்பது ஜேவிபியின் அன்றைய குற்றச்சாட்டாக இருந்தது. டட்லி அரசாங்கம் அமெரிக்காவின் ஆதரவுடன் ஸ்ரீலங்காவில் இராணுவ அரசாங்கம் ஒன்றை அமைக்கப் போவதான வதந்திகளெல்லாம் அப்போது பரவி இருந்தன. இதனால் இலங்கையில் ஆயுத ரீதியில் ஒரு சோசலிச புரட்சியை நடத்த வேண்டும் என்பது ரோகண குழுவின் முடிவாக இருந்தது. இதனை அடுத்துத்தான் இதற்கான நகர்வுகள் போடப்பட்டன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டில் தனது குழுவின் பிரபலமான ஐந்து கொள்கைகளை அல்லது வகுப்புகளை, அதாவது ஆங்கிலத்தில் ஜேவிபி ஃபைவ் கிளாசஸ் என்ற விழிப்புக்குரிய பரப்புரை முகாம்களை தீவிரமாக நடத்த ஆரம்பித்தது ரோகண குழு. இந்த பிரசித்தமான ஐந்து வகுப்புகளும் இலங்கையில் முதலாளித்துவத்தால் உருவாக்கப்படும் பொருளாதார நெருக்கடி குறித்து பேசியது. அதேபோல இந்திய எதிர்ப்பை அழுத்தமாக பேசியது. இந்தியா இலங்கையை ஆக்கிரமிக்க முனைவதான ஒரு நிலைப்பாடு அன்று ஜேவிபியினரால் தீவிரமாக பரப்பப்பட்டது. இதேபோல சுதந்திரம், இடதுசாரி இயக்கம் மற்றும் இலங்கையில் ஒரு புரட்சியை நடத்துவதற்கு தேவையான பாதை குறித்து இந்த ஐந்து கொள்கைகள் என்ற பிரசித்தமான ஜேவிபியின் வகுப்புகளில் பேசப்பட்டன. அன்றைய காலகட்டத்தில் ஜேவிபியில் முழு நேரமாக இணைபவர்கள் இந்த ஐந்து வகுப்புகளிலும் கட்டாயமாக பங்கெடுத்துக் கொண்டிருக்க வேண்டும். அன்றைய நாட்களில் ஜேவிபி இந்தியாவை ஒரு ஆக்கிரமிப்பு நாடாக கருதி அதன் மீதான எதிர்ப்பை அழுத்தமாக பேசியமை ஒரு முக்கியமான விடயம். இவ்வாறாக இருந்த நிலையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டில் பொது தேர்தல் அறிவிக்கப்படும் வகையில் காலம் நெருங்கியது. இவ்வாறாக நெருங்கிக் கொண்ட காலம்தான் இலங்கையில் ஜேவிபியின் முதலாவது கிளர்ச்சிக்கும் வித்திடுகிறது. அது குறித்து இன்னொரு முறை பார்க்கலாம்.